லவ் ஜிகாத்..நீதிபதி போட்ட போடு, சட்டம் இயற்ற தயாரான மத்திய அரசு. பெண்களுக்கு எதிராக நடக்கும் அடக்குமுறை மற்றும் மனிதநேயமற்ற பல வன்கொடுமை சம்பவங்களும் நீதி வேண்டி நடைபெறும் போராட்டங்களும் புரட்சி சம்பவங்களும் ஆங்காங்கே இன்று வரை நிகழ்ந்த வண்ணம் உள்ளது. ஆனால் அதே பெண்களுக்கு எதிராக கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக நடந்து கொண்டிருக்கும் கொடுமை எதுவென்றால் அது லவ் ஜிகாத் ஆகும். லவ் ஜிகாத் வழக்கில் ஒரு ஆண் கைது செய்யப்பட்டால் காதலுக்கு எதிரான போராட்டம் என பொய்கோஷம் போட பல அமைப்புகள், ஊடகங்கள், பத்திரிகையாளர்களும் முன்வருகின்றனர். நிகிதா டோமர் எனும் இளம் பெண் தன் தோழியுடன் கல்லூரி தேர்வினை முடித்துவிட்டு வீடு திரும்பும் போது ஒரு வாலிபர் அவரை பட்டப்பகலில் துடிக்க துடிக்க கொன்றுவிட்டு செல்கிறார். காரணம், அந்த பெண் மதம் மாறி திருமணம் செய்ய ஒப்புக்கொள்ளாததே. கேரளாவைச் சேர்ந்த கிறித்துவ மத போதகர் ஒருவர் தங்கள் மதத்தை சார்ந்த பெண்களை காதலில் சிக்க வைத்து கட்டாய மதமாற்றம் செய்யப்படுவதாக amitshah விடம் திடுக்கிடும் புகாரை தெரிவித்திருந்தார் என்பதை யாரும் மறந்திருக்க முடியாது. லவ் ஜிகாத் அனைத்து தரப்பு மக்களிடையேயும் வெவ்வேறு விதத்தில் இன்று வரை அரங்கேறிக் கொண்டுதான் இருக்கிறது. இந்த நிலையில் உத்தரப்பிரதேசத்தின் ரேபரேலி மாவட்டத்தில் உள்ள ஜடான்பூர் என்ற கிராமத்தைச் சேர்ந்தவர் முகமது அலீம். இருபத்தி ஐந்து வயதுடைய அவர் ஆனந்த் என்று பெயர் மாற்றிய இவர் இருபது வயதான மாணவியை காதலிப்பதாக ஏமாற்றி பாலியல் வன்கொடுமை செய்தார். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை கிளப்பியது. ஹிந்து மதத்தவராக தன்னை தவறாக அடையாளப்படுத்திக் கொண்டு மாணவி ஒருவரை பாலியல் வன்கொடுமை செய்த குற்றச்சாட்டில் முகமது அலீம் என்ற இருபத்தி ஐந்து வயது இளைஞருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. மேலும் இளைஞரின் குற்றங்களுக்கு உதவியதாக அவரது அறுபத்தி இரண்டு வயது தந்தைக்கும் இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்த கூடுதல் மாவட்ட நீதிபதி ரவிக்குமார் திவாகர் உத்தரவிட்டார். பாகிஸ்தான் மற்றும் வங்கதேசத்தை போன்று சட்டவிரோத மத மாற்றங்கள் நாட்டின் ஒற்றுமை, ஒருமைப்பாடு மற்றும் இறையாண்மைக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்துகின்றன. உளவியல் அழுத்தம், திருமணம் மற்றும் வேலைகள் போன்ற தூண்டுதல்கள் மூலம் மதமாற்றங்கள் நடத்தப்படுகின்றன. இதற்கு வெளிநாட்டு நிதிகளும் பயன்படுத்தப்படுகின்றன. இந்த பிரச்சனை சரியான நேரத்தில் தீர்க்கப்படாவிட்டால் கடுமையான விளைவுகளுக்கு இது வழிவகுக்கும். லவ் ஜிகாத் மூலம் நடத்தப்படும் சட்டவிரோத மதமாற்றங்களை எதிர்த்து போராடுவதற்காக சட்டவிரோத மதமாற்ற தடை சட்டத்தை உத்தரப்பிரதேச அரசு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இயற்றியது. அரசியலமைப்பு சட்டம் ஒவ்வொரு தனிநபருக்கும் அவர்களின் மதத்தை பின்பற்றுவதற்கும் பிரச்சாரம் செய்வதற்கும் அடிப்படை உரிமையை வழங்குகிறது. இந்த தனிப்பட்ட சுதந்திரத்தை சட்டவிரோத மத மாற்றங்களுக்கு பயன்படுத்துவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என நீதிபதி தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து லவ் ஜிகாத்திற்கு என தனிச்சட்டம் இயற்ற மத்திய அரசு தயாராகி வருகின்றது என்ற தகவல் வெளியாகியுள்ளது.
மேலும் லவ் ஜிஹாத்தில் ஈடுபட்டால் மரண தண்டனை வரை கொடுப்பதற்கு சட்டம் இயற்றப்படும். விரைவில் பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்துவதற்கும் மத்திய அரசு முடிவு எடுத்துள்ளதாக டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.